கோபிநாத்தே ஒரு அலற விட்ட ஒருத்தனை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஆஹா,
பார்க்கலாம்.
இந்திக்காரங்க வராங்க.
அவங்க வெளிநாடு இல்லடா டேய், இந்தியா தான் அது.
அப்புறம் ஏன் சார் ஹிந்தி பேசுறாங்க?
அதான் ஏய், என்ன இவனுக்கு எப்படி சீட்டு கொடுத்தீங்க? வெளிநாட்டுக்காரங்க இல்லடா தம்பி அது, அவங்க எல்லாம் இந்தியா தான், வட இந்தியால இருந்து வந்திருக்காங்க.
தமிழ் பேசலாமே சார். அப்ப சார் அவங்க மொழியை இங்க நம்ம நாட்டுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. கேக்குறேன்.
வேலை இல்லைன்னு வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆமா சார், நாமளும் வேலை இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போறோம், அதனால இங்கிலீஷ் படிக்குங்கிறாங்க. அவங்களும் வேலை இல்லைன்ட்டு நம்ம நாட்டு வந்து அப்ப இங்கிலீஷ் கத்துக்கிட்டு வர வேண்டியதானே.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
டேய் என்னடா சொல்ற? ஏண்டா இந்தியான்றது வேற, வெளிநாடுன்றது வேறடா. நீ என்ன கீர்த்தி சுரேஷ் மாதிரி பேசிட்டு இருக்க.
கண்ட்ரிக்கு போகணும்னு ஆசை அப்படி?
அப்படியா? North India.
வெளிநாடு வேற, வெளிநாடு வேற, வடக்கன் இருக்கிற ஏரியா வேறடா. ரெண்டு ஒண்ணு நினைச்சு குழம்பிட்டு இருக்கிறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கொஞ்ச நேரத்துல கோபிநாத்தே கொஞ்சம் கிரகடிக்க வச்சுட்டான். அவருக்கே.